அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குரு நட்சத்திர பெயர்ச்சி, சனி நட்சத்திர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ராசியின் அதிபதியான சுக்கிரன் குருவுடன் இணைந்து அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கூடுதல் சிறப்பான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பெறக்கூடிய முதன்மையான ராசியாக ரிஷபராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பனிரெண்டு ராசிகளிலேயே முதன்மையான நற்பலன்களை பெறக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ரேச மேசராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அமோகமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எந்த ஒரு காரியத்தையும் இனிமையாக பேசி சாதிக்கக்கூடிய ஆற்றலும் மென்மையாக சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய திறனும் இயற்கையாகவே சுக்கிரனினுடைய ஆளுமையில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்கும். அதை இந்த வேளையில் மிகவும் சாமர்த்தியமாகவும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் குரு சுக்கிர யோகம் நிறைவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரும்பாலும் சுக்கிரனுடன் இணைந்து குரு வலம் வருகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிரன் மிக வலுவாக தைரியத்தில் நுழைகிறார். அதற்கு முன் குருவுடன் இணைந்து பெருவாரியான நாட்கள் குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுப்பதால் தான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முதன்மையான நன்மையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியத்தை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையில சிறந்த ஆலோசனைகளை பெற்று மிக சிறப்பான வழியை உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது குறிப்பாக ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து இந்த வேளையில் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே தம்பதியர்களுக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனநிறைவும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். திருமண பேச்சுகள் உள்ளிட்ட சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது.
கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்குவதோடு வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது, இந்த உறவு பிரிய போகிறது என்று நினைத்த சூழலில் உறவு வலுப்படக்கூடிய வகையில் நல்ல பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் எண்ணம் பூர்த்தியாக கூடிய வகையில் தனஸ்தானம் பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் அமோகமான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சரியான ஆலோசனை கிடைப்பதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைவதற்கான வாய்ப்பையும் வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தக்கூடிய சூழலும் நிறைவாக கிடைக்கிறது. உதாரணமாக ஒரு நபர் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கிறாருங்க. அப்படி நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் போது அந்த நீண்ட தூரத்திற்கு தேவையான உணவு, தண்ணீர் போன்றவற்றை எடுத்துக்கொள்கிறார். அதைவிட அவர் பயணிக்கக்கூடிய தூரத்தில் நடுப்பகுதியில் பாலைவனம் இருக்கிறது. பாலைவனத்திற்காக தனியாக சில திட்டங்களை தீட்டி இந்த நபர் பயணித்துக் கொண்டிருக்கிறாருங்க. அப்படி பயணித்துக் கொண்டிருக்கும் போது பாலைவன பகுதியில் நுழைந்ததற்கு பிறகு வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அவர் அதிகமாக தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்களை எடுக்க வேண்டிய சூழல் வந்தது. எனவே அவர் நினைத்ததை காட்டிலும் விரைவாக அந்த உணவுப் பொருட்களும் தண்ணீரும் தீர்ந்து விடுகிறது. இந்த பாலைவன பகுதியை முழுமையாக கடப்பதற்கு முன்னே அவர் சோர்வடைந்து விடுகிறார். அப்படி சோர்வடைந்து ஆற்றலை இழந்த அந்த நபர் எப்படி நாம் ஆற்றலை புதுப்பிப்பது புதுப்பிப்பது ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்கவில்லையே, நீர் எங்காவது கிடைக்குமா என்று பார்க்க நீண்ட தூரத்தில் ஒரு குடிசை போன்ற அமைப்பு தெரிகிறது. உடனடியாக அங்கு விரைந்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த குடிசைக்கு முன் செல்லுவதற்கு முன் ஒரு பைப்பு ஒன்று இருக்கிறது, அடிப்பைப்பு. அந்த அடிப்பைப்பில் தாகத்தை தீர்க்க வழி கிடைத்து விட்டது என்று அவர் பல முறை முயற்சி செய்கிறாருங்க. அதில் இருந்து வெறும் காற்று மட்டும்தான் வெளியே வருகிறது, தண்ணீர் வரவே இல்லை. அவருடைய ஆற்றல் முழுமையையும் பயன்படுத்தி நிறைய முறை முயற்சி செய்தார். ஆனால் அவருக்கு தண்ணீர் ஒரு சொட்டு கூட கிடைக்கவில்லை. சரி, வேறு என்ன செய்யலாம் என்று அந்த வீட்டிற்குள் செல்கிறார். அந்த வீட்டிற்குள் சென்றவுடன் அங்கு ஒரு பெரிய பாட்டிலில் தண்ணீர் இருக்கிறது. அதை பார்த்தவுடன் சரி, தண்ணீர் நமக்கு கிடைத்து விட்டது, தாகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று அந்த பாட்டிலை எடுக்கிறாருங்க. அப்போது இந்த பாட்டிலுக்கு அடியில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், உங்களுடைய தாகத்தையும் தேவையையும் பூர்த்தி செய்வதற்கு இந்த தண்ணீர் பற்றாது. எனவே இந்த தண்ணீரை வெளியில் இருக்கக்கூடிய பம்பில் ஊற்றி அதை அடிக்க முயற்சி செய்யுங்கள், அப்போது நிறைய தண்ணீர் வரும் என்று எழுதியிருக்கிறது. அவருக்கு இப்போது ரெண்டு வாய்ப்பு இருக்கிறது.
அந்த பைப்பில் தண்ணீரை ஊற்றி தண்ணீர் வரவில்லை என்றால் இருக்கிற தண்ணீரும் போய்விடும் என்று ஒரு சிந்தனை, அதே சமயம் அதை முயற்சி செய்து பார்க்கலாம் என்ற ஒரு சிந்தனை. தற்போது இதுபோன்றுதான் பல நேரங்களில் நம்மளுடைய வாழ்விலும் வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. அந்த நபர் அதில் எழுதியிருக்கக்கூடிய குறிப்பை பயன்படுத்தி அந்த தண்ணீரை அந்த பம்பில் முழுமையாக ஊற்றி அதற்கு பிறகு முயற்சி செய்கிறார். ஒரு முறை முயற்சி செய்கிறார், வரவில்லை. இரண்டு முறை முயற்சி செய்கிறார், வரவில்லை. மூன்றாவது முறை சிறு துளி வருகிறது. நான்கு ஐந்தாவது முறை முயற்சி செய்யும் போது அந்த பம்பிலிருந்து தண்ணீர் நிறைய வருகிறது. அவர் தேவையான அளவிற்கு தண்ணீரை அடிக்கிறார். தன்னுடைய பாட்டில்களிலும் நிரப்பிக் கொள்கிறார். அதற்கு பிறகு தாகத்தை தீர்க்கக்கூடிய வகை குடித்து முடித்துவிட்டு மறக்காமல் அந்த பாட்டிலில் மீண்டும் தண்ணீரை நிரப்பி அந்த வாசகம் எழுதியிருந்த இடத்திற்கு அடியில் வைப்பதோடு மட்டுமல்லாது அந்த வாசகத்திற்கு கீழ் நாம் இப்போது கூகுள் ரேட்டிங் என்று மதிப்பு கொடுக்கிறோம் பாருங்க, அது மாதிரி அவரும் இது நன்றாக வேலை செய்கிறது என்று எழுதி வைத்துவிட்டு செல்கிறாருங்க. இதுபோன்றுதான் இந்த தருணத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே நம்மளுடைய முன்னோர்களும் சரி நம்மளுடைய வாழ்வில் மிக சிறப்பான பலன்களை பெற்ற அமைப்பாக இந்த குரு சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய தருணம், அதிலும் ரெண்டில் இருக்கக்கூடிய தருணம் உறுதியாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியும். ராசியின் அதிபதி இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெயர் புகழ், வருமான உயர்வு போன்றவற்றை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதுவரை இல்லாத அளவிற்கு கலைத்துறை ரீதியாக உங்களுடைய தனி திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வெளிநாடு சென்று கலை பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. சொந்த தயாரிப்பில் பல முயற்சிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. குருவுடன் இணைந்திருப்பதால் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை சுக்கிரனுடன் இணைந்து பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள் போன்றவை ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தகர்த்தெறியப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் அடுத்தடுத்து வந்து சேர்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூட போகிறது. புத்திர பாக்கியம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியம் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்துல எட்டு என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். எனவே உங்களுடைய திறமை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது நல்ல சிந்தனையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது மிக நுட்பமாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எளிதில் உருவாகிறது என்பதை திட்டவட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உறுதியாகவே உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய தற்காலிக பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்வு காணப்படும். இதை உங்களது அனுபவபூர்வமாக உணர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் நீண்ட நாட்களாக சொத்துக்கள் வாங்கல், கடன் சார்ந்தவற்றில் இருந்த பிரச்சனை, ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி கணித்தாலும் சரி, வாக்கிய பஞ்சாகமத்தின்படி கணித்தாலும் சரி, ரெண்டிலும் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி வலம் வருகிறாருங்க. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி லாபத்திலும் பாக்கியத்தின்படி கர்மத்திலும் இருக்கிறார். எனவே அமோகமான நன்மை மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் இரு அமைப்பிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக அனுகூலமான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி. எனவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் போன்றவை தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சனியின் அமைப்பால் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மோகமான லாபத்தை இந்த தருணத்தில் பெற்று தருகிறார். புதிய விற்பனை நிலையம் திறத்தல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு ராகுவும் மிக வலுவாக கர்மத்தில் முழுமையாக இணைந்திருப்பதால் தொழில் ரீதியான சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக தேடி வருகிறது. ராகு நான்கில் இருப்பதால் உடல் நலத்திலும் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. கேது மட்டும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறார். ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறியிருப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் இந்த தருணத்தில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாக்கி கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. செவ்வாய் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் நீண்ட நாள் முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. சரியாக நன்கு நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. சூரியன் மூன்று மற்றும் நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். அதே போன்று வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் காரிய வெற்றிகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிருஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு காணக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் உச்சத்தையும் அடையக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாக கிடைக்கும்.